அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸலாத்து வஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாஇ முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது இஸ்லாமிய ஒழுங்குகள் பாகம் 15, ஒற்றுமை எனும் கயிறு என்பதை பற்றி விளக்கக்கூடிய ஒரு சிறிய காணொளி. இதில் காலங்காலமாக மார்க்க அறிஞர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், அதாவது மார்க்கத்தை அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்தும் அல்லாஹ்வுடைய தூதரிடமிருந்தும் அறிந்து கொள்ளாத மூடர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அதிகமான பேர் என்ன பண்ணுறாங்க, ஒற்றுமை எனும் கயிறை பற்றி பிடித்து கொள்ளுங்கள், இப்படி தவறான ஒரு வாதத்தை மக்கள் முன்னால் வச்சு என்ன ஒற்றுமையின் பக்கம் வாருங்க, ஒற்றுமையின் பக்கம் வாருங்கன்னு சொல்லி அவ்வளவு அயோக்கியர்களும் இந்த ஒரு இதை கையில் எடுத்துக்கிட்டு மக்களை வழிகெடுக்கக்கூடிய ஒரு காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க. எனவே அது பற்றிய ஒரு தெளிவான செய்தி என்ன என்பதை திருமறை குரானிலிருந்தும் நபிமொழிகளிலிருந்தும் நம்ம பார்ப்போம். அல்லாஹுவின் கயிற்றை அனைவரும் சேர்ந்து பிடித்து கொள்ளுங்கள், பிரிந்து விடாதீர்கள் என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் திருமறை குரானில் சொல்கிறான். இதை கூட விளங்கி கொள்ள முடியாத அந்த மூடர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், இதை தான் இந்த அடிப்படையை வைத்து தான் ஒற்றுமை எனும் கயிறு அப்படியே மாற்றிக்கிட்டாங்க. அவங்களுக்கு தேவைப்பட்டால் எதை வேணாலும் எங்கே வேணாலும் மாற்றுவாங்கங்கிறதுக்கு இது ஒரு என்ன ஆணித்தரமான ஆதாரம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லிக் கொள்ளும்போது, அல்லாஹ்வின் கயிற்றை அனைவரும் சேர்த்து பிடித்து கொள்ளுங்கள், பிரிந்து விடாதீர்கள். நீங்கள் பகைவர்களாக இருந்த நிலையில் அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருளையும் எண்ணி பாருங்கள். அவன் உங்கள் உள்ளங்களிலேயே என்ன உங்களது உள்ளங்களுக்கிடையே இணைப்பை ஏற்படுத்தினான். எனவே அவனது அருளால் நீங்கள் அனைவரும் சகோதரர்களாகிவிட்டீர்கள். நரகத்தின் விளிம்பில் இருந்தீர்கள், அதிலிருந்து உங்களை நாம் காப்பாற்றினோம், அல்லாஹ் காப்பாற்றினான். நீங்கள் நேர்வழி பெறுவதற்காக இவ்வாறே தனது சான்றுகளை அல்லாஹ் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறான் என்று 3வது அத்தியாயம் 103வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ தமிழகத்தில் நீண்ட காலமாக இந்த வசனம் பல மேடைகளில் தவறாக பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கிறது. சில மார்க்கறிஞர்களும் கூட இதை தவறாகவே பயன்படுத்தி வருகிறார்கள் இன்று வரை.
ஒற்றுமை எனும் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று திருக்குர்ஆன் கூறுவதாக இந்த வசனத்தை திருச்சி என குறிப்பிட்டு வருகிறார்கள். நமக்கிடையே எத்தகைய தீமைகள் நிலவினாலும் அதை எடுத்து சொல்வதால் ஒற்றுமை பாதிக்கும் என்றால் ஒற்றுமைக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றும் இதன் அடிப்படையில் வாதிட்டு வருகிறார்கள். இவர்களின் வாதத்துக்கு இந்த வசனத்தில் எல்லளவாவது இடம் இருக்குதா? ஒரு ஊரில் அனைவரும் சினிமா பார்க்குறாங்க, அனைவரும் வரதட்சணை வாங்குறாங்க, அவர்களுடன் சேர்ந்து ஒற்றுமையாக அந்த தீமையை செய்யுமாறு அல்லாஹ் கூறுவானா என்று கூட இவர்கள் சிந்திப்பது இல்லை. அல்லாவின் கயிற்றை அனைவரும் சேர்ந்து பிடியுங்கள் என்று அல்லாவின் கயிற்றை, அதாவது திருமறை குரானையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரத்தையும் அனைவரும் ஒன்றாக வந்து ஏகத்துவ கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அடிப்படையில் அனைவரும் ஒன்றிணைந்து அந்த அல்லாவின் கயிற்றை பற்றி பிடிங்க அப்படின்னு அல்லாஹ் இங்கே சொல்கிறான். அப்போ இவர்கள் என்ன பண்ணுறாங்க என்பதை உங்கள் கவனத்தில் விட்டுட்டேன். சரியா? நீங்கள் சிந்திச்சு இவர்களை என்ன சொல்லலாம் அப்படிங்கிற முடிவு உங்கள் கையில் இருக்குது. சரி, அல்லாவின் கயிறு என்பது திருமறை குரானும் அதன் விளக்க உரையான நபி வழிகளும் தான். அனைவரும் சேர்ந்து திருக்குர்ஆன் நபி வழியை பற்றி பிடியுங்கள் என்று தான் இந்த திருமறை குரான் வசனம் நமக்கு கட்டளையிடுகிறது. குரான் ஹதீஸில் உள்ளவைகளை எடுத்து சொல்வதால் ஒற்றுமை கெடுகிறது, எனவே அதை சொல்லாதீர்கள் என்று இவர்கள் நேர்மாறான அந்த திருமறை குரான் வசனத்துக்கு நேர்மாறான விளக்கத்தை மக்கள் மத்தியில் முன்வைத்து கொண்டு இருக்கிறார்கள். சரியா? அல்லாவின் கயிற்றை நாம் பிடிக்கும்போது மற்றவர்கள் அதை பிடிக்க முன் வராவிட்டாலும் நாம் பிடியே விட்டு விடக்கூடாது. அவர்களையும் பிடிக்குமாறு அழைப்பதுதான் நம் மீது உள்ள முக்கியமான கடமையாகும். அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, நாம் உண்மையாகவே மெய்யாகவே அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் விசுவாசிப்பது, நம்பி இருப்பது உண்மை என்றால் என்ன செய்யணும்? நம்ம அல்லாஹ் ரசூல் சொன்னதுக்கு மாற்றமாக என்னென்ன செயல்கள் நம்மளுடைய சமுதாய மக்களிடத்திலும் நிகழ்ந்து கொண்டு இருக்கிறதோ அவைகள் அனைத்தையும் என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, நமக்கு எப்படி தடுக்கணும்னு ஒரு வழிமுறை சொல்லியிருக்காங்க. ஒரு தீமையை நீங்கள் கண்ணால் கண்டால் என்ன கையால் தடுங்க. அது உங்களுக்கு இயலலையா வாயால் எடுத்து சொல்வதின் மூலமாக தடுங்க. அதுவும் உங்களுக்கு இயலலையா அந்த இடத்திலிருந்து விலகி போயிடுங்க.
அது நீங்கள் கொண்டிருக்கிற அந்த நம்பிக்கையில் பலகீனமானது. உங்களுடைய நம்பிக்கை உறுதியானதாக இருந்தால் கையாலேயோ அல்லது வாயாலேயோ தடுக்க வேண்டும். இல்லை என்றால் அட்லீஸ்ட் அந்த இடத்தை விட்டாவது போயிடணும் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நன்மை எவ்வாறு ஏவணும் எவ்வாறு தடுக்கணுங்கிறத அழகிய அமைப்பில் நமக்கு சொல்லி எளிதான முறையில் சொல்லி காட்டியிருக்கும்போது இவர்கள் அல்லாஹ்வுடைய பயமே இல்லாமல், அல்லாஹ்வுடைய பயம் இல்லைன்னு சொன்னால் மறுமைங்கிற பயம் கிடையாது, நரகங்கிற பயம் கிடையாது, என்ன பேசிக்கே அவுட்டு. அந்த மாதிரி நிலையில் இருந்து கொண்டு இவங்க எடுத்து வைக்கிற அந்த வசனத்தை எப்படி திரிக்கிறாங்க? அதெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் கண்டுக்க கூடாது. அதெல்லாம் நம்ம கண்டுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம சண்டை போட்டுக்கிட்டு தான் நமக்குள்ள பிரிவினை வந்துடும். அதனால தீய சக்திகள் நம்மளை ஆட்கொண்டுரும். நம்ம ஒற்றுமையாக இருக்கணும். நீ தண்ணி அடிக்கிறவன் தண்ணி அடிச்சுக்கிட்டே வா, என்ன நான் கொள்ளை அடிக்கிறவன் கொள்ளை அடிச்சுக்கிட்டே வரேன். அனைத்து தவறு செய்யக்கூடியவர்களும் அந்தந்த நிலையிலேயே வாங்க. என்ன நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக இருப்போம். அப்போ தான் நம்மளை யாராலும் பிரிக்க முடியாது. ஆமாம், ஒற்றுமையாக இருப்ப உங்களை பிரிக்க முடியாது. பிடி கையில் இருக்க அல்லாவுடைய பிடி, அதில் எவனால் பிடிக்க முடியுமா? அவன் பிடியிலிருந்து தப்ப முடியுமா? நீங்கள் இந்த வாதத்தை பேசக்கூடியவர்களை சொல்லக்கூடியவர்களை பார்த்து கேட்குறேன். அல்லாவுடைய பிடி கடுமையான பிடியாச்ச, அவனுடைய கவனமின்றி எதுவுமே இந்த உலகத்தில் அசையாத. அப்படியெல்லாம் நம்பி இருந்த அந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் உங்கள் வாயிலேருந்து வருமா? அது என்னையா இஸ்லாத்தை படிச்சீங்க? என்ன வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கீங்க? உங்கள் கண்ணு முன்னால் இந்த மாதிரி வாதங்களை பேசினவன் அனைவரும் இன்றைய நிலை என்ன, எங்கே இருக்கா சொல்ல முடியுமா உங்களால்? எங்கே போனாங்க? மாட மாளிகை, கோட கோபுரம், மரியாதை, ஜமாத்து பவரு, அந்த பவர் இந்த பவர், பட்டம் பதவின்னு வாழ்ந்தானே அவன்லாம் எங்கே இப்ப போன இடம் தெரியாம ஆகிவிட்டார்களா இல்லையா? இதையெல்லாம் கொஞ்சமாவது நீங்க நினைச்சு பார்க்குறீங்களா? இந்த மாதிரி வாதங்களை முன் வைக்கிறீங்களே, அல்லாவின் பிடி கடுமையானதுங்கிற ஒரு பயம் உங்ககிட்ட இருக்குதா? நிச்சயமா இல்லை. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இது போன்ற வாதங்களை தூக்கி பிடிக்கக்கூடியவர்கள் அதை விட்டு முற்றிலுமாக விலகி வாங்க. அல்லாஹ் ரசூலுக்கு மட்டுமே கட்டுப்பட்டு நடப்போம் என்ற அந்த உறுதிமொழி, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், அந்த உறுதிமொழி அக்ரிமெண்ட்டை நோக்கி அனைவரும் திரும்பி வாருங்கள் என்று உங்களுடன் அன்போடு இந்த கோரிக்கையை முன்வைத்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.